நித்யாகாரம் நிகிலவரதம் நிர்மலம் பிரம்மதத்துவம் நித்யாகாரம் நிகிலவரதம் நிர்மலம் பிரம்மதத்துவம் நித்யம் தேவைர்வினுதச்சரணம் நிர்விகல்பாதியோகம் நித்யாட்யம் தம் நிகமவிதிதம் நிர்குணம் தேவதேவம் நித்யம் வந்தே மம குருவரம் நிர்மலம் கார்த்திகேயம். அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சேல் அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சேல் அஞ்சுவோர் கபயமளிக்கும் குஞ்சரவனிருக்க அஞ்சுவோர் கபயமளிக்கும் குஞ்சரவனிருக்க அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சேல் அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சேல். சஞ்சலமிகவடைந்து சஞ்சலமிகவடைந்து அஞ்சிடு முனையமிக்க சஞ்சலமிகவடைந்து அஞ்சிடு முனையமிக்க கொஞ்சி வளர்த்தாதரிக்க செஞ்சிலம்பனிங்கிருக்க கொஞ்சி வளர்த்தாதரிக்க செஞ்சிலம்பனிங்கிருக்க அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சே. நாதனென்றொருவனுண்டு நீ அதை மறந்ததேன் நாதனென்றொருவனுண்டு நீ அதை மறந்ததேன் நாதன் விஸ்வநாதனுக்கும் நன்மையே அருளும் கோன் நாதன் விஸ்வநாதனுக்கும் நன்மையே அருளும் கோன் பாதங்கள் பணியாது பாதங்கள் பணியாது பாதங்கள் பணியாது வீண் வாதங்கள் புரிவதேன் பாதங்கள் பணியாது வீண் வாதங்கள் புரிவதேன் வாதனை அகற்றி உன்னை ஆதரித்திடுவான் இதற்கு வாதனை அகற்றி உன்னை ஆதரித்திடுவான் இதற்கு அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சேல் அஞ்சுவோர் கபயமளிக்கும் குஞ்சரவனிருக்க அஞ்சேல் அஞ்சேலினி கொஞ்சமும் அஞ்சே. ஏ.
கந்தா குமரா கதிர்வேலவனே கானகவள்ளி தெய்வானை மணாளா. கந்தா குமரா கதிர்வேலவனே கானகவள்ளி தெய்வானை மணாளா. கந்தா குமரா கதிர்வேலவனே கானகவள்ளி தெய்வானை மணாளா.